இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்தமும் பிரியமும். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் முதலாவது வசனம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நாம் யாரை பிரியப்படுத்துகின்றோம்? வாழ்நாளெல்லாம் பிரியமாய் வாழ்வதற்கு பிரயாசப்படுகின்றோமா? மற்றவர்கள் நம்மேல் பிரியமாய் இருக்கின்றார்களா என்று ஆராய்ந்து பார்த்து தோல்வி அடைகின்றோமா? தேவன் நம்மிடம் மிகுந்த இரக்கத்தை காட்டியிருக்கிறார். நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான பலியாக ஒப்பு கொடுப்போம். இதுவே அவரை வழிபடுவதற்கான பக்தி வழியாகும். தேவன் இதில் திருப்தி அடைகின்றார். உலகிலுள்ள மக்களை போன்று ஆக வேண்டுமென மாற்றிக்கொள்ளாமல் மனதில் புதிய எண்ணங்களால் முற்றிலும் கிறிஸ்துவின் சிந்தை உடையவர்களாய் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய விருப்பத்தை நம்மால் ஏற்றுக்கொள்வதும் அதை பற்றி நல்ல முடிவுகளை எடுக்கவும் நல்லவைகள் எவை, தேவனுக்கு விருப்பமானவைகள் எவை என்று நாம் அறிந்து செயல்பட முடியும். பரிசுத்தத்தில் வாழ பிரயாசமும் பிரியமும் உண்டாக்கி கொள்வோம். உண்டாக்கினவர் மேல் பிரியம் வைப்போம். தற்காலிகமாக உண்டானவைகளை உதறி தள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.